சமூக வலைதளத்துல தேவையில்லாத ஒரு காரியம் செஞ்சு தற்போது மக்கள் கிட்ட படு கேவலமாக திட்டு வாங்கி வந்துட்டு இருக்காங்க அமலாபால். இந்த சமயத்துல உனக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு மக்கள் கண்டபடி அவங்கள கேள்வி கேட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவங்க செஞ்ச காரியம் தாங்க. அமலாபால் பத்தி நான் சொல்லிதான் நீங்க எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. வந்த புதுசுல ரொம்பவே அடக்க ஒடுக்கமா இருந்தாங்க. ஒரு பிரபலமான இயக்குனரை காதலித்து திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. திருமண வாழ்க்கையில வந்துட்டு மாப்பிள்ளை வீட்டு சைடு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்த காரணத்தினால ரொம்ப சீக்கிரமாவே அவங்களுடைய திருமண வாழ்க்கை முடிவுக்கும் வந்துடுச்சுங்க. திருமணத்துக்கு முன்னாடி இருந்ததை விட திருமணம் ஆகி விவாகத்தானதுக்கு அப்புறமா இவங்களுடைய படங்கள்ல இவங்களுடைய காட்சிகளில் கவர்ச்சி கொஞ்சம் தூக்கலாக இருந்துச்சு. உடனே எல்லாமே வந்துட்டு அமலாபாலுடைய விவாகத்துக்கு காரணம் இவங்க கவர்ச்சியா படத்தை நடிக்கிறது தான் அப்படின்ற மாதிரி வந்துட்டு முடிவும் பண்ணிட்டாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் விவாகரத்தும் முடிஞ்சிடுச்சு. அமலாபால் வந்துட்டு தற்போது சமூக வலைத்தளத்தில் ரொம்பவே கவர்ச்சிகரமான புகைப்படங்களை அப்லோட் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. ரொம்பவே கவர்ச்சியான செல்ஃபிஸ் எடுக்கிறது, கவர்ச்சியான போட்டோ ஷூட்ஸ் எடுக்கிறது, இப்படிப்பட்ட புகைப்படங்கள்ல சமூக வலைத்தளத்தில் பகிர்வது என்று ரொம்பவே பிஸியா இருந்த அமலாபால் தற்போது என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா தன்னுடைய முதுகுல வந்துட்டு மிகப்பெரிய அளவுல ஒரு பச்சை குத்திருக்காங்க. ஸோ அந்த புகைப்படத்தை வந்துட்டு சமூக வலைத்தளத்தில் வெளியிட்டிருக்காங்க, தன்னுடைய முழு முதுகையும் காட்டி. இதை பார்த்த நெட்டிசன்ஸ் எல்லாருமே வந்துட்டு செம்ம கடுப்பாயிட்டாங்க. பொள்ளாச்சியில எவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, கிட்டத்தட்ட 150 பெண்களை வந்துட்டு 20 கயவர்கள் ரொம்ப கொடூரமாக வந்துட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்க இந்த சமயத்துல உன் முதுக காட்டுறது ரொம்ப முக்கியமானதா அப்படின்னு சொல்லிட்டு அமலாபாலை தற்போது எல்லாமே கண்டபடி கழுவி கழுவி ஊத்த ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ மக்களுடைய கோவத்திற்கு எப்பவுமே வந்துட்டு யாரும் ஆளாயிடாதீங்க. அதுவும் மக்கள் பயங்கர கோவத்துல இருக்கும்பொழுது அமலாபால் வந்துட்டு தன்னுடைய முதுக காமிச்சு ஒரு புகைப்படத்தை வெளியிடுறதுன்றது ரொம்ப ரொம்ப கேவலமான விஷயம் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய கருத்துக்களை தற்போது சமூக வலைதளத்தில் பதிவு செய்து வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா வந்துட்டு அமலாபாலுக்கு இதனால மிகப்பெரிய அளவுல பிரச்சனை வரப்போகுது அப்படின்றது மட்டும் ரொம்ப தெள்ள தெளிவா தெரியுது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணி.